அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த சேனலை ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, ஆசைப்பட்டதை நீங்க அடையணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து வெறும் இருபத்தி ஒரு நாள் மட்டும் பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த வழிபாடு செய்து பாருங்க. நீங்க நினைச்சது கட்டாயமாகவே வேறுன்னே சொல்லலாம். அது பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து முழுமையாக பாருங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அதிகாலைனாவே மூணு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையில தான் இருக்கும் பொன்னான நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நேரத்துல அதிகாலை எழுவது இங்கு பலருக்கு குதிரை கொம்பா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். சீக்கிரம் எழ வேணும், கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம்னா படுத்துட்டு தான் இருப்போம். இது சாஸ்திரம் மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவம், இஸ்லாம் அனைத்து மதங்களிலுமே அதிகாலையில எழுந்து சுறுசுறுப்பாக இருப்பதை வலியுறுத்துதான். அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல குடும்ப தலைவனும் தலைவியும் எழுந்து பூஜை செய்து வந்தாலே தொடர்ந்து அந்த குடும்ப தலைக்கமா எந்தவித தடைகளும் இல்லாம வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. குழந்தைகள் இருக்கும் இந்த நேரத்துல எழுந்து படித்தீங்கன்னா கல்வியில வெற்றின்னே சொல்லலாம். க அது மட்டும் இல்லாம கல்வியில உயர்ந்த நிலைக்கு நீங்க செல்ல முடியும். அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரம் தான் தேவர்களும் பித்ருக்களுமே நம் வீடு தேடி வரும் உன்னதமான நேரம். அப்போது நாம உறங்கினால அவங்க வந்து எப்படி நம்மிடையே குடிக்கொள்வாங்க. விருந்தினர் வரும்போது கதவை அடைத்து கொண்டாலோ உறங்கி கொண்டிருந்தாலும் அவங்க திரும்பி போயிடுவாங்களாம். அப்படிதான் தேவர்களுமே நம்மை காணாம சென்று விடுவாங்களாம். திருமணம் தடை, கடன் சுமை, விருப்பமான வேலை, காதல் கைகூட, கல்வி மேம்பட உள்ளிட்ட எந்த கோரிக்கையாக இருந்தாலுமே நீங்க பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் கோமாதா பூஜையை செய்தாலே பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த காரியத்தை நினைத்தாலும் அது வெற்றியாகத்தான் முடியுமா. அந்த பூஜையை பற்றி நாம தெரிஞ்சு கொள்ளலாம். நமக்கு பசுமாட்டினுடைய கன்று தான் இந்த பூஜையை செய்ய உதவு செய்து இந்த பூஜைக்கு கோமாதா பூஜைன்னு சொல்லுவாங்க. பூஜையே அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல முக்கியமாக இந்த விதியை பின்பற்றி செய்து பாருங்க. தொடர்ந்து வெறும் நாற்பத்தி ஒரு நாள் தான். அறிவியல் முறைப்படி பார்த்தோம்னா எந்த காரியம் ஆனாலுமே நம் பழக்கவோ இல்லை பலன் பெறனா கட்டாயமாக இருபத்தி ஒரு நாட்கள் வந்து பின்பற்றணுமா. இந்த பூஜையும் கூட இருபத்தி ஒரு நாள் செய்ய வேண்டியது தான். சோம்பலும் கொள்ளாம இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்து பார்த்தீங்கன்னாவே நம்முடைய வாழ்க்கையில வளம் பெற முடியும். பூஜையை தொடங்கும் முன்னாடி கவனிக்க வேண்டியது சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தொடங்கும் நாள் அன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். வீட்டில் கோமாதாவின் சிலை அல்லது படமோ கட்டாயம் இரு இருந்து தான் பூஜையை செய்யணுமா. வெள்ளி அன்று எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில பார்த்தோம்னா உள்ள சாமி படங்களை கண்டு வணங்கி கோமாதா சிலையை பூக்களால் அலங்கரிக்கணும்.
தீபம் ஏற்ற வேணும், அல்லனா நெய் தீபம் கூட விளக்கை ஒளிர விடலாம். அப்போது குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொள்ளுங்க. தீபம் ஒளிரும் போதுதான் மனதில் உள்ள வேண்டுதல்களை இறைவனுடன் நீங்க சொல்லணுமா. கீழ்கண்ட இந்த மந்திரத்தை ஒரு முறையே அல்லது மூன்று முறையோ உச்சரித்தாலே நல்லதா. மந்திரத்தை சொல்ல மறக்க வேண்டாம். ஓம் சுபகாய வித்மஹே காமத்ரிய சா தீமஹே தந்தோ தேனு பிரச்சோத்யா எனும் மந்திரத்தை நீங்க நினைக்கும் வேண்டுதலை நிறைவேற வேண்டி மந்திரத்தை கூறி வே வழிபாடு செய்யுங்க. நெய் இந்த முக்கியமாக பார்த்தோம்னா நெய்வேத்தியத்தை படைக்கணுமா. நெய்வேத்தியம் செய்வது முக்கியம்னு சொல்லலாம். நாம் வணங்கும் கோமாதாவுக்கு இரண்டு வாழைப்பழம் கொண்டாவது நெய்வேத்தியம் செய்ய வேணுமா இந்த பூஜையின் போது. முடியவில்லைன்னா வெல்லம் கலந்த பச்சரிசி மாவு உருண்டை வைக்கலாமா. பூஜைகள் நிறைவடைந்ததா நெய்வேத்தியமாக வைத்தவற்றை பசுமாட்டுக்கு நீங்க கொடுக்கணும். நினைத்த காரியம் நடக்க வேண்டும்னா இந்த வழிபாட்டை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நினைத்து முழு முயற்சி எடுத்து இந்த பூஜை செய்து வந்தாலே நிச்சயமாக அது நடக்குன்னு சொல்வாங்க. உங்களுடைய ஈடுபாட்டை பூஜையில மட்டும் இல்லாம சம்மந்தப்பட்ட காரியம் நடப்பதிலும் கவனமாக செய்து பாருங்க. அப்போது கட்டாயமாக அந்த செயலை வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். பிரபஞ்ச ஆற்றல் உங்களுடைய முயற்சிக்கு மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க. பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்தால் என்ன பலன் கிடைச்சதுன்னு பார்த்தோம். இனி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபட்டால் என்ன பலனை பெற முடியும்னு தெரிஞ்சு கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெள்ளி விளக்கு ஏற்றி நீங்க மகாலட்சுமியை கனகதர ஸ்லோகம் சொல்லி வழிபட்டு வர வரவு அதிகரிக்குமா, வரவு அதிகரிக்க வழி பிறக்குன்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள காலம்தான். பிரம்மனுடைய சக்தி தேவியான சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. நேரத்துல தூங்குபவன் பார்த்தோம்னா இந்திரனை போல செல்வ செழிப்பு கொண்டவனாக இருந்தாலும் அவனை விட்டு திருமகளான மகாலட்சுமி வில விலகி விடுவாளாம். அதே சமயத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து செயற்படும் போதுதான் மனநிலையானது ஒரு நிலைப்படும் சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ற காலம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலையில சூரிய வெப்பம் கிடையாது, சாந்தமான வெப்பத்திற்ப குளுமையும் கிடையாது. இரண்டுக்கும் மத்தியில நிலவுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல எழுந்து ஜபிப்பது, தியானம் செய்வது, யோகம் செய்வது என கல்வி கற்பது, வேலைகள் செய்வது போன்றவைகள் வந்து சிறந்த பயனை தருவதோடு ஞாபக சக்தியும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாம காலத்துல செயல்படும் பூஜைகளும் முழு பலனை அளிக்கும்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சிருஷ்டி காண்டம் பதினொன்று பதிமூன்றாவது அத்தியாயங்களை பிரம்ம முகூர்த்தத்தில் சிறப்பை பற்றி மேலும் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. நாட்களை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் பிரம்ம முகூர்த்த நேரத்தின் முழு பலனை தெரி அடைய முடியும் என்பதை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி சத்திய நாராயண பூஜை செய்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா பித்ரு தோஷம் தீரும். அது மட்டும் இல்லாமல் முன்ஜென்ம கர்ம வினை அகலுமா. இதனால் பாவம் தொலைன்னு சொல்லப்படுது. கிரகதோஷமும் தீரும், மங்களம் உண்டாகும். திங்கக்கிழமை பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்தத்துல அகல் விளக்கு ஏற்றி அம்பாளை வழிபட்டு வந்தீங்கன்னா மனம் தெளிவடையும், பயம் நீங்கும், ஞானம் பெருகும். அடுத்ததாக பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகளை பிரம்ம முகூர்த்தத்துல பஞ்சலோக விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே கந்த சஷ்டி கவசம் படித்து வர வியாதிகள் தீரும், வீட்டில் மருத்துவ செலவுகள் குறைந்துவிடும், கந்தஷ்டி பீடை செய்வினை கோளாறுகள் அகலுமா. அடுத்ததாக பார்த்தோம்னா புதன்கிழமை. நீங்கள் புதன்கிழமை கட்டாயமாக பிரம்ம முகூர்த்தத்தில் குத்து விளக்கை ஏற்றி துளசி சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு மகாவிஷ்ணுவுக்கு அல்லது குழந்தை கிருஷ்ண வழிபாட்டை நீங்கள் செய்து வந்தாலே சந்ததி விருத்தி ஏற்படுமா. பெண் பிள்ளைகளே பிறந்து வந்த வீட்டில் கூட ஆண் குழந்தைக்கு வழி பிறக்கும்னு சொல்றாங்க. கல்வி மேம்படும். கலைஞர்கள் வந்து குறிப்பாக வழிபட்டு வர சகல கலைகளில் சிறந்து விழுவீங்க. வியாழக்கிழமைகளை பிரம்மமுகூர்த்த நேரத்துல நெய் அகல் விளக்கு ஏற்றி சித்தர்கள் அல்லது மகான்களை அல்லது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபட்டு வர சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறுமா. வெள்ளிக்கிழமைகளை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெள்ளி விளக்கு ஏற்றி மகாலட்சுமியை கனக சிர ஸ்லோகம் சொல்லி வழிபட்டு வாருங்க. வரவு அதிகரிக்கும். அல்ல ம அது மட்டும் இல்லாமல் வரவு அதிகரிக்க வழி பிறக்கும் சொல்லப்படுது. கடன்கள் அடைக்கப்படுமா, சேமிப்பு அதிகரிக்கும், வாழ்க்கை வசதிகளும் அதிகரிக்கும் சொல்றாங்க. பார்த்தோம்னா சுக்கிரனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். ஜாதகத்துல காணப்படும் தரித்திர யோகமும் கூட முடிவுக்கு வருமா. இதனால் ராஜயோகம் ஏற்படுமா. கடைசியாக பார்த்தோம்னா சனிக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே நல்லெண்ணெய் அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர கேட்டு சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா சனி தோஷம் தீரும், தரித்திர தொலையுமாம். இப்படி ஒவ்வொரு கிழமையுமே செய்யப்படும் பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளுக்கு ஒரு பல சாஸ்திரத்துல சொல்லப்பட்டு இருக்குது. அந்த வகையில பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளை முறைப்படி நீங்க வாழ்க்கையில செய்து வந்தாலே எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க்கை வந்து இன்பமாக அமையும். முகூர்த்த நேரத்துல நீங்க எழுவது மட்டும் போதாது. அந்த நேரத்துல விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தாலே தொடர்ந்து பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்க செய்து வந்தீங்கனாலே எப்படிப்பட்ட விஷயத்துல தடை இருந்தாலும் விலகி விடுமா, எல்லாத்துமே நல்லதாக அமைன்னு சொல்லுவாங்க.
சிறப்பான பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீப வழிபாடு ஒன்றை மேற்கொள்வது மூலம்தான் உங்கள் வாழ்க்கையில வளமும் நலமும் பெருகுன்னு சொல்லலாம். நல்ல அகல் விளக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணுமா. நாற்பத்தெட்டாவது நாள் முடியும் போது நீங்கள் எதை நினைத்து விளக்கு ஏற்ற தொடங்கினீங்களோ அது நிச்சயமாகவே நடக்கும். திருமணம் தடை விலக, நல்ல வேலை கிடைக்க, கடன் பிரச்சனை குறைய, நல்ல கணவன் அமைய, நல்ல மனைவி அமைய, குழந்தை பாக்கியம் பெற, இப்படி என்ன வேண்டுதல் உங்கள் மனதில் இருந்தாலுமே அதை நினைத்த இந்த விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தாலே கட்டாயமாக அது நிச்சயமாகவே நிறைவேறும். தெய்வ வழிபாடு தடை, பித்ரு தோஷம் நீங்க, செவ்வாய் கிரக தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதா கருங்காலி மாலை. அது மட்டும் இல்லாம தொழில் கூடத்துல வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா தொழிலை விருத்தி அடையும், லாபம் பெருகும், செல்வம் வளமும் நிம்மதியும் நிலைக்குமா. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.